கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, மாடுகளுக்கு வந்து அடி தள்ளுதல் அப்படின்னா என்ன, அந்த அடி தள்ளுதல் வந்து அதிகமாக வந்து சினை மாடுகளுக்கு தான் வந்து ஏற்படும். அதாவது மாடு கன்று போட போகிற அந்த ஒரு தருவாயில தான் வந்து இந்த அடித்தள்ளுதல் அப்படிங்கிற மாதிரி மாடுகளுக்கு வந்து தென்படும், அதிகமாக வந்து வரும். இது வந்து வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்ன, இது எப்படி நம்ம வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு விளக்கத்தை தான் வந்து நம்மளோட இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சேனலில் வந்து லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. பட் ஆனால் போடணும், இன்றைக்கி தான் கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு. அதனால தான் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து இந்த வீடியோ வந்து நம்ம போட்டுடலாமே அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். அதாவது இப்போ வந்து காலையில் வந்து எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு நான் போயிருந்தேன். போகிறப்ப வந்து பக்கத்தில் தான், ஆனாலும் போகிறப்ப வந்து அங்கே இப்போ வந்து மாடு இருந்துச்சு. மாட்டை வந்து அவுத்து கட்டலாம் அப்படிங்கிறப்ப அந்த அப்போக்கே நான் பார்க்குறப்ப அந்த மாடு படுத்திருந்தப்போ வந்து அந்த மாட்டுக்கு வந்து அடி தள்ளுது. அடி தள்ளிச்சா நான் வீட்டில் அப்புறம் சொன்னேன், அது எதனால அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தையும் நான் வந்து அவங்கள்ட்ட சொன்னேன். இந்த ஒரு விளக்கம் அப்படிங்கிறது வந்து பாதி பேர்த்துக்கு வந்து தெரியலை. தெரியல அப்படிங்கிறத விட கால்நடை மருத்துவர்களும் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கான ஒரு முழு விளக்கத்தை வந்து சொல்ல மாட்றாங்க. இப்போ அடி தள்ளுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா வர்றாங்க, அது என்ன பண்ணணும், அதுக்கு அந்த மருந்து மருந்து மாத்திரையை தான் கொடுக்குறாங்களே தவிர அந்த அடி தள்ளுது வந்து எதனால் வந்து அடி தள்ளுது அந்த மாட்டுக்கு, அது எப்படி நம்ம வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான ஒரு விளக்கத்தையுமே வந்து கால்நடை மருத்துவர்களே வந்து சொல்லாமல் இருக்கிறதா முக்கியமான ஒரு கருத்து அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். இந்த அடித்தள்ளுதல், அதாவது மாடுகளுக்கு வந்து இப்போ அடித்தள்ளுதுன்னு சொன்னேன். அதாவது இது வந்து எதனால் வந்து அடித்தள்ளும் அப்படின்னா, அதாவது இப்போ சினை மாடு இருக்குன்னா ஒம்பது மாதம் தாண்டிருச்சு அப்படின்னாவே எல்லா மாட்டுகளுக்கும் வந்து அடித்தள்ளும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஒரு சில மாடுகளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த வந்து அடித்தள்ளும். அதாவது இப்போ எட்டு மாதம் முடிஞ்சிருச்சு, ஒம்பது மாதம் நடந்துருச்சுன்னா இப்போ கன்று போடுறப்போ ஒரு இருபது நாள் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து சில மாடுகளுக்கு வந்து இந்த அடித்தள்ளுதல் அப்படிங்கிற மாதிரி பெருசாக வருது. எப்படி சொன்னால் கர்ப்பப்பையே வெளியில் வர மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு பந்து மாதிரி வரும். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பூ தள்ளுது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து பந்து வருது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து இப்போ நான் சொன்னேன்ல அடி தள்ளுது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க ஒரு விஷயத்தில் வந்து அவங்கவுங்க ஒரு ஒரு பேரை வச்சு தான் சொல்லுவாங்க. அதாவது அவங்கவுங்கள ஒரு ஏரியாவில் வந்து என்னென்ன விஷயங்கள், ஒருத்தவங்க அடி தள்ளுதுன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து பூ தள்ளுதுங்குவாங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பந்து மாதிரி வெளியில் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அது வந்து அவங்கவுங்களோட ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க. அது அது வந்து நம்மளால் ஒன்றும் மாற்ற முடியாது. அதனால் இது வந்து எதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த அடி தள்ளுதல் மாட்டுக்கு வந்து எதனால் தள்ளுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கங்க. அதாவது மாடுக்கு வந்து அடி தள்ளுது அப்படின்னாவே என்ன அப்படின்னா, இது வந்து இதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் அந்த மாடுக்கு அடி தள்ளுது அப்படின்னா ஒரு மாடு இருக்குது அப்படின்னா அந்த மாட்டுக்கு இதுக்கு முன்னாடி வந்து அதோட தாய் மாடோ இல்லை அதுக்கு மேலே இருந்த தாய் மாடுகளுக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா, அதாவது எப்படின்னா பிறவி அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த மாடுக்கு தாய் மாட்டுக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே அந்த தாய் மாட்டுக்கு இருந்திருக்கும். அந்த தாய் மாட்டுக்கு இருந்தது இந்த மாட்டுக்கு வந்துருச்சு. இந்த மாடோட கன்றுக்குட்டியான இந்த மாட்டுக்கு வந்து இருந்ததுன்னா பரம்பரை பரம்பரையாக வந்து அந்த மாடுகளுக்கு வந்து அந்த ஒரு அடித்தள்ளுதல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. இது ஒன்று.
அதுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னா, மாடுகளுக்கு வந்து அதிகமாக வந்து தண்ணீர் தீவனங்களை வந்து அதிகமாக வந்து நம்ம வந்து கொடுக்கவே கூடாது. எதனால் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னா, நீங்கள் வந்து மாடுகளுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க தண்ணீர் தீவனங்கள் அப்படின்னு எல்லாமே நீங்கள் வந்து அதிகமாக கொடுக்குறீங்க அப்படின்னா, அதோட வயிற்றுக்குள்ளே வந்து அதோட வயிற்றுக்குள்ளே வந்து திரும்ப ஒரு கன்றுக்குட்டி இருக்குது. அதாவது அந்த கர்ப்பப்பைக்குள்ளே வந்து ஒரு கன்றுக்குட்டி இருக்குங்கிறப்ப நீங்கள் கொடுக்குற தீவனங்களை வந்து அந்த நாலு இரைப்பையிலையும் வந்து வச்சுருக்குதுங்கிறப்ப அது ஒரு பக்கம் ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் தீனி கொடுக்குறீங்க, அது ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து தண்ணீர், அதாவது ஏன்னா இப்போ திரும்ப வந்து அதோட வயிற்றுக்குள்ள கன்றுக்குட்டி இருக்குன்னா அது வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்குங்கிறப்ப அது இது எல்லாமே வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்க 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 என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்குள்ளே இருக்கிற ஹார்மோன்ஸ் இருக்குல்ல, இந்த அடித்தளம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கர்ப்பப்பைக்கு பக்கத்தில் இருக்க அந்த ஹார்மோன்ஸ், அது ஹெலட் ஷோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹார்மோன் சொல்லுவாங்க. அந்த ஹார்மோன் என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கலி வந்து என்ன பண்ணுன்னா அதிகமான ஒரு அழுத்தத்தை தாங்க முடியாமல் என்ன பண்ணுன்னா உடனே வந்து அது வெளியில் தள்ளிடும். அதனால தான் சொல்கிறது, மாடுகளுக்கு வந்து சினை மாடுகளுக்கு வந்து என்ன சொல்கிறேன், தண்ணீராக இருக்கட்டும் இல்லை தீவனங்களாக இருக்கட்டும் அதிகமாக வந்து கொடுக்கக்கூடாது. அதிகமாக நீங்கள் வந்து கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா, இப்போ சொன்னால அடி தள்ளுதுன்னு சொல்கிறீங்கல்ல, அது வந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கா கா அது கறவை மாடுகளாக இருந்தாலும் சரி, அதேமாதிரி இப்போ கன்று போட போகிற மாடுகளாக இருந்தாலும் சரி, அதிகம் வந்து தண்ணீர் தீவனங்கள் வந்து கொடுக்கறது வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் சொல்லுவாங்க, தண்ணீரை வந்து சினை மாடுக்கு வந்து அதிகமாக கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மூச்சு விட முடியாது, சில சமயத்தில் வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்களே, அதுவும் இது வகை இதெல்லாம் இதுலேயும் ஒரு வகையான காரணம் தான். அதனால் இது ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டு. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மாட்டுக்கு வந்து பருத்தி கொட்டை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி பருத்தி கொட்டையெல்லாம் ஆட்டி ஆட்டி ஊற்றுறாங்க. அது பட் நல்லா தான் இருக்கும். அதனால் கன்றுக்குட்டிக்கு இருக்குது அப்படின்னா எட்டு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னாவே அந்த பருத்தி கொட்டையை வந்து ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஒம்பது மாதம் கன்று போடுற வரைக்கும் நீங்கள் வந்து பருத்தி கொட்டையை வந்து நீங்கள் வந்து ஆட்டி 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 அந்த மாட்டுக்கு போ கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த வயிற்றுக்குள்ள இருக்க கன்றுக்குட்டி என்ன பண்ணுன்னா நல்லா ஆரோக்கியமாக நல்லா திடமாக வந்துருக்கும் இருக்கும். அப்படிங்கிறப்ப மாட்டில் இருக்க சத்து எல்லாமே சுத்தமாக போயிடும். அந்த கன்றுக்குட்டி என்ன ஆகும்னா அதுதான் அந்த அதோட சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு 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 அந்த கன்றுக்குட்டி வந்து ரொம்ப ஊறி போச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, அந்த கன்றுக்குட்டி இப்போ சொன்னல அதிகமான ஒரு அழுத்தத்தை கொடுத்துருச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்கலி வந்து அடி தள்ளிடும். இப்போ கன்றுக்குட்டியும் அதே மாதிரி என்ன பண்ணுதுன்னா அந்த கன்றுக்குட்டி வந்து ரொம்ப பெருசாக கன்றுக்குட்டி கர்ப்பப்பைக்குள்ளே இருக்குது. அது இல்லாமல் வந்து இங்கே வந்து அந்த மாட்டுக்கு தண்ணீர் தேவைன்னு அதிகமாக அதையும் கொடுக்குறீங்கிறப்ப அது என்ன பண்ணுன்னா எல்லாத்தையும் வெளியில் தள்ள தான். இப்போ நம்மளே இருக்கோன்னா ஒரு கூட்டம் நெ நெரிசலாக இருக்கும் அப்படிங்கிறப்ப ஒரு ரூமுக்குள்ள வந்து கூட்டம் நெரிசல் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த ரூமை விட்டு எப்படா வெளியில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இருப்போம். ஒரு சின்ன ஒரு கேப் கிடைச்சாலும் அதை நம்ம வெளியில் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன நினைப்போம். அதே மாதிரி தான் அதுக்கும் அதிகமான அழுத்தம் நமக்கு அந்த மக்கா அந்த கர்ப்பப்பைக்கிட்ட வர்ற வருதுங்கிறப்ப அது என்ன பண்ணுன்னா உடனே அது வெளியில் தள்ளிடுங்கிறப்ப இதுவும் ஒரு வகையான காரணம். அதனால் மாடுகளுக்கு வந்து அதிகமானது பருத்தி கொட்டை வந்து காட்டுறது வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இதை எப்படி வேணுமானாலும் நம்ம சரி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து அடுத்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த அடித்தள்ளுதல் அப்படிங்கிறது மாட்டுக்கு வர்றதுக்கான முக்கியமான காரணங்கள் என்னென்னா கண்டிப்பாக இந்த காரணங்கள் தான். இப்போ நான் சொன்ன இந்த காரணங்கள் தான் முக்கியமான காரணம். இப்போ நீங்கள் அந்த வளர்க்குற மாட்டுக்கு வந்து அடி தள்ளிடுச்சு அப்படின்னா இதுக்கு முன்னாடி அந்த மாடுகளுக்கு வந்து அடித்தள்ளுதல் அப்படிங்கிறது வந்து ஒன்று வந்துக்கிட்டு இருந்துச்சு, அதோட தாய் மாட்டுக்கு வந்துருந்துச்சு அப்படின்னா இந்த மாட்டுக்கு வர்றது, அதாவது இது எப்படி சொல்கிறேன்னா பரம்பரை பரம்பரை நோய் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் இந்த இதோட தொடர்ச்சியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கன்றுக்குட்டி வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து மாடு வந்து அடி தள்ளும். இது ரெண்டு. மூணாவது விஷயம் அப்படின்னா, சினையாக இருக்கிற அந்த மாடுகளுக்கு வந்து தண்ணீர் தீவனங்களாக இருக்கட்டும் ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா கண்டிப்பாக வந்து மாடு வந்து அடி தள்ளும். இது மூணு. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, மாட்டுக்கு வந்து சத்து இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து அடி தள்ளும். ஏன்னா அந்த போதிய அளவு வந்து அந்த மாட்டுக்கு வந்து சத்து இல்லை அப்படிங்கிறப்ப என்னன்னா ஆட்டோமேட்டிக்லி அது வந்து அடி தள்ளிடும். இது நாலு. அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து அஞ்சாவது விஷயம் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதாவது ஃபஸ்ட்டு ஈத்து வந்து இந்த மாடு வந்து அடி தள்ளலை, ரெண்டாவது ஈத்து தான் வந்து இப்போ அடி தள்ளுது அப்படிங்கிறப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஈத்து வந்து மாடு கன்று போட்டு பால் கறந்துக்கிட்டு இருக்கப்ப மாட்டுக்கு வந்து நீங்கள் சினை ஊசி போட்டிருப்பீங்க. ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, மாடே வந்து ஆறு மாதம் சினையாக இருக்கும். நீங்கள் மாடு எத்தனை மாதம் இருந்தீங்கன்னா மாடு வந்து சினையாக சினையாக ஆகியும் ஆறு மாதத்தை தாண்டி ஒரு மாதம் ஏழாவது மாதமாக வந்து நீங்கள் வந்து பால் கறந்துக்கிட்டு இருப்பீங்க. அதில் இருக்க சத்துக்கள் எல்லாமே வந்து என்ன பண்ணிடுவீங்கன்னா நீங்களே வந்து சுத்தமாக வந்து உறிஞ்சி எடுத்துருப்பீங்க. மாடு வந்து இப்போ தான் வந்து ஆறு மாதம் தானே மாடு வந்து சினையாக இருக்குது, நம்ம வந்து ஒம்பது மாதம் வரைக்கும் மாடை வந்து நம்ம வந்து பால் கறந்துக்கலாம். சில பேர் வந்து ஒன்றரை வருஷங்கிட்டலாம் வந்து மாடெல்லாம் கறக்குறாங்க. இப்போ தானே இந்த மாடு ஆறு மாதம் தானே சினையாக இருக்குது, நம்ம அதுக்குள்ளே ஏன் கறவையை நிப்பாட்டணும்? மாடு வந்து கன்று போட போகிறப்போ ஒரு மாதத்துக்கிட்ட வந்து நம்ம வந்து கறவையை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சில விஞ்ஞானிகள்லாம் இருக்கிறாங்க. விஞ்ஞானிக்கும் விஞ்ஞானிகள்லாம் சில பேர் இருக்காங்க. அவங்க பண்ணுற ஒரு தப்புனால என்ன அப்படின்னா அந்த மாட்டுக்கு இருக்கிற சத்துக்கள் எல்லாமே குறைஞ்சிரும். அதாவது பால் சுரப்பி அப்படின்னு சொல்கிறோம்ல, அதிகமாக வந்து அது பா அடுத்த கறவையில் வந்து பால் சுரக்காமல் போயிடும். அது இல்லாமல் மாட்டுக்கு இருந்த சத்து எல்லாமே குறைஞ்சி போயிடும். அந்த கர்ப்பப்பையில் இருந்தால் அந்த ஒரு விரிவு அப்படிங்கிறது வந்து சுருங்கி போய் அந்த கர்ப்பப்பையே வந்து தளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கன்றுக்குட்டியே அந்த கர்ப்பப்பையில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாயிரும். சில சமயத்தில் வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து தலைகீழாக திரும்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறப்ப அதிகமான எந்த ஒரு சத்துமே வந்து அந்த கர்ப்பப்பைக்கு இல்லை, அந்த மாட்டுக்கும் இல்லை. அதே மாதிரி அந்த கறந்து கறந்து தான் நீங்கள் பால் கறந்து எல்லா சத்துமே அதிலேருந்து எடுத்துட்டீங்க அப்படிங்கிறப்ப எந்த விதமான சத்துமே அந்த மாட்டுக்கு இல்லை. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணிடும்னா அதனால கூட சில மாடுகளை வந்து அடித்தள்ளும். எந்த விதமான சத்துக்களுமே அந்த மாட்டுக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் போட்டிங்க, அப்போ தவிடு புண்ணாக்கு தீவனம் அது இது எல்லாமே நீங்கள் போட்டிங்க. ஆனாலும் எதுக்காக போட்டிங்க? பால் கறக்க தான். நீங்கள் போட்ட தீவனங்கள் எல்லாமே மாடு பால் கறக்க தானே போட்டிங்க. இல்லை கன்றுக்குட்டி வயிற்றுக்குள்ளே வந்து ஒரு கன்றுக்குட்டி இருக்குது, அந்த மாடு வந்து ஒரு கன்றுக்குட்டியை சுமக்குது அப்படிங்கிறக்காக கறவையை நிப்பாட்டுனீங்களா? இல்லை. அதே மாதிரி அந்த மாட்டுக்கு வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தீவனங்கள் கொடுத்தீங்களா? இல்லவே இல்லை. அதுதான் நீங்கள் பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு தான். நீங்கள் இப்போ நான் சொன்னல, நீங்கள் பண்ணுற இந்த ஒரு தப்புனால தான் வந்து நூறு சதவீதம் வந்து மாடு வந்து அடி தள்ளுது. இது எல்லாமே வந்து இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து எதனாலன்னு சொல்லிட்டேன். இதை வந்து நீங்கள் வந்து முறையாக வந்து நீங்கள் வந்து சரி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை நீங்கள் வளர்க்குற உங்கள் மாடு வந்து கண்டிப்பாக வந்து அடி தள்ளவே தள்ளாது. இதுக்கு நான் கேரண்டி, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இதுக்கு வந்து நான் கேரண்டி தரேன். அதனால் இப்போ நான் சொன்ன விஷயங்கள், அதாவது ஃபஸ்ட்டு வந்து சத்து இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடி தள்ளும். அதே மாதிரி கன்றுக்குட்டி ரொம்ப பெருசானாலும் அடி தள்ளும். அதே மாதிரி வந்து மாடு சினையாக இருக்கப்ப வந்து அதிகம் வந்து தண்ணீர் தீவனங்கள் வந்து கொடுக்கவே கூடாது. கொடுத்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து அடித்தள்ளும். அதனால் போன போகத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த மாட்டுக்கு வந்து அதிகமாக வந்து எந்த ஒரு சத்துமே கொடுக்காம விட்டுட்டீங்க, பால் கறந்துட்டீங்க அப்படின்னா இந்த போகத்தில் வந்து மாடு கன்று போட போகுது, கன்று போடுச்சு அப்படின்னாலும் அதுக்கப்புறம் கன்று போட்டதுக்கு கூட அடித்தள்ளும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தினால தான் மாடு வந்து கண்டிப்பாக வந்து அடித்தள்ளும். இந்த மாடுகளுக்கு வந்து இது மாதிரி விஷயங்கள் பண்ணுறதை வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி தவிர்க்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா மாடு வந்து கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து மாடு வந்து அடி தள்ளிடும். கண்டிப்பாக நான் சொன்னது எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள், சிந்திச்சு செயல்படுங்க.